சீர்காழி நாகேஸ்வர முடையார் கோவில் உட்பட பல்வேறு கோவில்களில் தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் தனுர் மாத வழிபாடு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட பொன்னாகவள்ளி அம்மன் உடனாகிய நாகேஸ்வர முடையார் சுவாமி கோவில் உள்ளது. ஆதி ராகுஸ்தலமான இக்கோவிலில் அமிர்த ராகு பகவான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் வருகை புரிந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நாகேஸ்வர முடையார், பொன்னாகவள்ளி அம்மன், ஆதி ராகு பகவான், சனி பகவான் உள்ளிட்ட சுவாமி சன்னதிகளில் தர்மபுர ஆதீனம் வழிபாடு மேற்கொண்டார். அப்போது தமிழ்ச்சங்க தலைவர் மார்க்கோனி உட்பட பலர் உடனிருந்தனர். இதேபோல் சீர்காழி அருகே உள்ள திருமயிலாடி சுந்தரேஸ்வரர் மற்றும் வடிவேல்குமரன், ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜர் சுவாமி கோவில், மகேந்திரப்பள்ளி ஸ்ரீ வடிவாம்பிகை சமேத ஸ்ரீ திருமேனி அழகர் திருக்கோவில், மாதானம் முத்துமாரியம்மன் மற்றும் பசுபதீஸ்வரர் கோவில், திருமுல்லைவாசல் முல்லைவனநாதர், திருக்கருக்காவூர் வெள்ளிவிடைநாதர் சுவாமி கோவில், செம்மங்குடி நாகநாதர் சுவாமி கோவில், கொண்டல் குமார சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் தருமை ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் நேரில் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். மார்கழி திங்கள் முதல் நாளை ஒட்டி ஆதீனத்திற்கு மணி விழா நடைபெறுவதையொட்டி மார்கழி மாதத்திற்குள் 300 கோவில்களுக்கு நேரில் சென்று வழிபட முடிவு செய்து தனுர் மாத தரிசனத்தை மேற்கொண்டார்.